கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பவுல் அவர் எழுதும்போது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. நம் கர்த்தர் மேல் இருக்கிற விசுவாசம், அவர் மேல் நம்பிக்கை, அன்பு, இது எல்லாவற்றிலும் அன்பே பெரியது. பைபிளை பார்த்தீங்கன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அன்புக்கு கர்த்தர் பிரதானமாக கொடுத்துருப்பார். நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து விசுவாசமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஃபா எவ்வளோ கர்த்தர் கர்த்தருக்காக நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு அன்பு இல்லைன்னா நீங்கள் நீங்கள் வந்து அந்த எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா நம்ம வந்து காண்கின்ற யாரையும் நம்ம நேசிக்க மாட்டோம். அது அப்பா அம்மாவாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், சுற்றி இருக்கவங்க யாரும் நேசிக்க மாட்டோம். நம்ம காணாத இறைவனை நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னான்னா அது பொய் சொல்லுன்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒரு நேசிக்க பைபிளை பார்த்தா தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போ நம்மளும் நம்மகிட்ட இருந்து சில அன்பு, அன்புக்கான ஒரு அன்புக்கான ஒரு இது வெளியே வரணும், சுபாவம் நம்மகிட்ட வெளியே வரணும். அது வந்து சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும், ஒரு உணவுல கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று கே கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதை முழு மனதோடு அன்போடு கொடுக்கணும் எல்லாவற்றிலுமே. அதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படி அன்போடு இருக்கும்போது தான் நீங்கள் உங்க ஆண்டவரேன்னு கேட்கும்போது உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரும். ஏன்னா பைபிள் அதான் பிரதானம். பைபிள் இருக்கு, அன்பு பிரதானம். நீ என்ன விசுவாச நம்பிக்கை இருந்தாலும் அன்பு பிரதானம். அப்போ நம்ம இன்னைக்கு நம்ம நம்ம சுற்றி வந்த சகோதரர்களை சுற்றி உள்ள யாரையும் நம்ம நேசிக்காம இருந்து போனா இன்னைக்கு நம்ம ஒரு வருஷம் மன்னிப்பு கேட்போம். இனி உள்ள நாட்கள்ல நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை நேசிப்போம், கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம், இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம கத் தேவ கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.